ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்கிறதா. நம்மளை வந்து பெரும்பாலானவர்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இறை வழிபாட்டை செய்பவர்களாகத்தான் இருப்போம். உங்களுக்கு வந்து தினமும் மார்கழி மாதம் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பின் சொல்லக்கூடிய இந்த முறையில் வந்து ஒரே ஒரு நாள் வந்து உங்களுடைய தேவைகளை வந்து இறைவனிடம் சொல்லி பாருங்க. உங்கள் கையில் வந்து இந்த பொருளை வந்து வைத்து கொண்டு இறைவனிடம் என்ன கேட்டாலும் அந்த வரம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த வேண்டுதலின் போது நம்மளுடைய கையில் வைத்து கொள்ள வேண்டிய அந்த பொருள் என்ன, எப்படி வேண்டுதலை வைப்பது அப்படின்னு சொல்லி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பண ஈர்ப்பை அதிகப்படுத்தும் ஜாதிக்காய் பச்சை கைப்புறம் தான் அந்த பொருள். அதாவது பணத்தை வசியம் செய்ய சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முதல் பொருள் வந்து ஜாதிக்காய் பச்சை கைப்புற வாசம் நம்மளுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி இறை வழிபாட்டில் வந்து ஆர்வத்தை தூண்டிவிட்டு அது வந்து நமக்கு ஒரு விதமான ஒரு மன அமைதியை கொடுக்கும். ஆக இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்துட்டு பூஜை அறையில் வந்து ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். பூஜை அறைக்கு வந்து செல்ல முடியாது, பூஜை அறை வரவேற்பு அறையில் இருக்கிறது, வரவேற்பு அறையில் எல்லாரும் வந்து தூங்கி கொண்டிருப்பார்கள் என்றால் உங்கள் வீட்டில் எந்த இடம் அமைதியாக இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து ஒரு மண் அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு அந்த விளக்குக்கு முன்பாக வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன மண் இழைக்கின்ற கல்லை வந்து கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி ஒரு தனி ஜாதிக்காயை வந்து குழைத்து அதை எடுத்து வந்து நெற்றியில திலக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். ஜாதிக்காய் திலக்கத்தை இரண்டு புருவங்களுக்கு மத்தியில வந்து இட்டு கொண்டால் பணவசியம் வந்து உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுசாக இரண்டு ஜாதிக்காய்களை வந்து எடுத்து இரண்டு உள்ளங்கையில வந்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு மூன்று ஜாதிக்காய் தேவை. இரண்டு ஜாதிக்காய்களையும் வந்து உங்கள் உள்ளங்கையில வந்து வைத்து மூடிட்டு முதுகு தண்ட வடம் வந்து நேராக இருக்கும்படி வந்து அமர்ந்து மூச்சை நன்றாக இழுத்து இழுத்து விட்டு மூச்சு நன்றாக வெளியே விட்டு தியானம் செய்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மந்திரம் சித்தியாக வேண்டும் என்றாலும் இதன்படி வந்து மந்திரத்தையும் நீங்கள் உச்சரிக்கலாம். சாதாரணமாக மார்கழியில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைக்கும் வேண்டுதலுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விட வந்து ஆயிரம் மடங்கு பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு கைகளையும் வந்து ஜாதிக்காயை வைத்து நெற்றியில ஜாதிக்காய் திலகத்தை வைத்து மேல் சொன்ன முறையில பிரார்த்தனை செய்தால் உங்கள் முன்பாக வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சை கற்பூரத்தை வந்து திறந்தபடி தூள் செய்து போட்டு விடுங்கள். அந்த வாசம் வந்து உங்களை சுற்றி இருக்க வேண்டும். அந்த வாசம் உங்கள் சுவாசத்துல வந்து கலந்து உங்களுடைய மனதை இன்னும் ஒருநிலைப்பட்டு இறைவனிடம் வந்து அழைத்து சென்று அது சென்றடையும் என்று சொல்லலாம். பதினஞ்சுல இருந்து இருபது நிமிடங்கள் மேலே சொன்ன முறையில் தியான நிலையில அமர்ந்து வேண்டுதலை வையுங்கள். பணம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் குறையணும், வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரணும், சொந்த வீடு வாகனம் வாங்கணும், பிடித்த நபரை கரண் பிடிக்கணும் இப்படின்னு சொல்லி எந்த பிரார்த்தனை வைத்தாலும் அது நிச்சயம் வந்து நடக்கும். மார்கழி மாதத்துல தொடர்ந்து மூன்று நாள் ஐந்து நாள் இது போல வந்து செய்யுங்கள். நீங்கள் முதல் நாள் வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்திய அந்த ஜாதிக்காய் பச்சை கைப்புறம் அதே வந்து தினமும் வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாம். தினமும் வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் இல்லை. பிறகு என்ன, உங்கள் மனநிலை ஒருநிலைப்படுத்தப்பட்ட பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு வந்து திறமையாக செயல்பட தொடங்கிவிட்டால் வெற்றி காண்பதில் எந்த தடையுமே இருக்காது. சவால்களை வந்து சுலபமாக சமாளிப்பீர்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி செய்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். உங்களுக்கும் பணவரவு கிடைக்கணும், உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதி ஏற்படணும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.